கார அடைகளை செய்து படைக்கும் karadaiyan nonbu வந்துவிட்டது. மாங்கல்ய பலன் நிலைக்க பெண்கள் இருக்கும் விரதம்தான் karadaiyan nonbu. மாங்கல்ய சரடு மாற்றி கணவனுக்காக பிரார்த்தனை செய்யும் தருணம் இது. சாவித்ரி தன் கணவன் சத்யவானை யமனிடமிருந்தே மீட்டெடுத்த நன்னாடிது. உயிருடன் வந்த கணவனுடன் இணைந்து சாவித்ரி காட்டில் இருந்த விரதம் இது. கார அடைகளை செய்து அம்பிகைக்கு படைத்து வழிபடும் நாளிது. மார்ச் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று karadaiyan nonbu வருகிறது. திருமணமான பெண்கள் தன் கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டும் என பிரார்த்தனை செய்து தாலிச்சரடை மாற்றுவார்கள். திருமணமாகாத பெண்கள் தனக்கு வரப்போகும் கணவனுக்காக கயிறை கையில் கட்டிக்கொள்வார்கள். மாலை ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக தாலிச்சரடை மாற்ற வேண்டும். பூஜை முடிந்தவுடன் வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் தம்பதிக்கு ஆசி வழங்க வேண்டும். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்கும் சமயத்தில் வருகிறது karadaiyan nonbu. நல்ல கணவன் வேண்டும் என்று திருமணமாகாத பெண்கள் அம்பிகையை நோக்கி விரதம் இருந்தால் உங்கள் கோரிக்கை நிறைவேறும். சாவித்ரி மற்றும் சத்யவானின் வாழ்க்கையில் விதி விளையாடியது. எல்லா செல்வத்தையும் இழந்து காட்டுக்கு சென்று குடிசல் அமைத்து வாழ்ந்து வந்தார்கள். தன் கணவனுக்கு இறைவன் விதித்திருந்த ஆயுள் கணக்கு முடிந்து விட்டதை சாவித்ரி உணர்ந்தாள். சாவித்ரி தேவியை நோக்கி கடும் பூஜைகளை செய்தாள். அந்த சமயத்தில் யமன் தன் கணவனை நெருங்குவது சாவித்ரியின் கண்களுக்கு தெரிந்தது. கணவனின் உயிரை கொண்டு சென்று கொண்டிருந்த யமனிடம் சண்டையிட்டாள். மனித உடலுடன் ஒரு பெண் யமலோகத்தில் வந்து வாதிடுவதை பார்த்த யமனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. என் கணவனின் உயிரை கொடுத்து விடு என்று அடம் பிடித்தாள். யமன் அதை தவிர வேறு என்ன வேண்டுமானாலும் கேள் என்று சொன்னான். சரி, என் அம்மா அப்பாவுக்கு பார்வை கொடு, எனக்கு குழந்தை பேறு கொடு என்றாள். கேட்ட எல்லாவற்றிற்கும் சரியென எதுவும் யோசிக்காமல் யமனும் தலையாட்டினார். குழந்தை வேண்டுமென்றால் கணவனின் உயிர் வேண்டும் என்பதை சாவித்ரி கேட்டிருக்கிறாள் என்கிற மதிநுட்பம் யமனுக்கு புரியவே சத்யவானின் உயிரை திரும்ப கொடுத்தார் யமன். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்தால் நித்திய சுமங்கலி வரம் கிட்டும் என்பது உறுதி. அதிகாலையில் எழுந்து நீராடி கார அடைகளை நெய்வேத்தியமாக படைத்து அம்பிகைக்கு பூஜை செய்யுங்கள். மனதிற்கு பிடித்தவரே கணவராக அமைய வேண்டும். சத்யவான் சாவித்ரியை போல் நீண்ட காலம் இணைபிரியாமல் வாழ வேண்டும் என்பதற்காகவே வருகிறது karadaiyan nonbu. மூத்த சுமங்கலிகளின் கையினால் தாலிச்சரடை கட்டிக்கொள்ளுங்கள். இல்லையென்றால் உங்கள் கணவன் கையினால் கட்டிக்கொள்ளுங்கள். நன்றி.